ஓம் சாந்தி. இன்று 4/7/2024. இனிமையான குழந்தைகளே, பகவான் எப்பொழுதும் குழந்தைகளை பார்த்து இனிமையான குழந்தைகளே என்று அழைப்பார். இனிமையான குழந்தைகளே, சகோதரி சகோதரர் என்ற உணர்விலிருந்தும் கூட விலகி சகோதர சகோதரர் என்று உணர்ந்திருங்கள். அப்பொழுது தூய பார்வை ஆகிவிடும். ஆத்மா தூய பார்வை உடையதாக ஆகும் பொழுதே கர்மாதீத் நிலை ஏற்படும். கர்மாதீத் நிலை ஏற்படும் என்றால் கர்மத்தை வென்ற நிலை ஏற்படும். கேள்வி: தங்கள் குறைகளை நீக்குவதற்காக எந்த ஒரு யுக்தியை கையாள வேண்டும்? தங்கள் குறைகளை நீக்குவதற்காக எந்த யுக்தியை கையாள வேண்டும்? பதில் இறைவன் சொல்கின்றார், தங்களது கேரக்டர், தங்களது நடத்தையின் ரிஜிஸ்டர், அதாவது பதிவேட்டை வையுங்கள். நாம் எப்படி நடக்கிறோம் என்ற நடத்தையின் பதிவேட்டை வையுங்கள். அதில் தினசரியின் கணக்கை குறியுங்கள். அந்த பதிவேட்டில் தினசரி கணக்கை குறியுங்கள். ரிஜிஸ்டர் வைப்பதால் தங்களுக்குள் குறைகள் பற்றிய ரிஜிஸ்டர் வைப்பதால் தங்களது குறைகள் பற்றி தெரிய வரும். பின் சுலபமாகவே அவற்றை நீக்கிவிட முடியும். குறைகளை நீக்கி நீக்கி ஒரு தந்தையை தவிர வேறு எதுவும் நினைவிற்கு வராத அப்பேற்பட்ட நிலையை அடைய வேண்டும். தந்தையை தவிர வேறு யாரையும் நினைக்கக்கூடாது. எந்த ஒரு பழைய பொருள் மீதும் பற்று இருக்கக்கூடாது. எந்த ஒரு பொருள் மீதும் பற்று இருக்கக்கூடாது. உள்ளுக்குள் எதையும் கேட்பதற்கான விருப்பம் இருக்கக்கூடாது. உள்ளுக்குள் மனதிற்குள் எதையும் கேட்க வேண்டும் என்ற விருப்பம் இருக்கக்கூடாது. ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். கேள்வி பதில், தாரணை, வரதானம், ஸ்லோகன். இப்பொழுது கேள்வி பதில் முடிந்தது. தாரணை அதாவது நடைமுறை. தாரணை என்றால் நடைமுறைப்படுத்த வேண்டிய முக்கியமான குணங்கள். சாரம். சரீரத்தில் 2 பாயிண்ட். ஒன்று, சரீரத்தில் சிறிதளவு கூட பற்று இல்லாத அப்பேற்பட்ட யோகி ஆக வேண்டும். சரீரத்தில் அதாவது உடம்பில் சிறிதளவு பற்று கூட இருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட யோகி ஆக வேண்டும். எந்த ஒரு சீச்சி பொருள் மீதும் பற்று இருக்கக்கூடாது. எந்த ஒரு சீச்சி பொருள் மீதும் பற்று இருக்கக்கூடாது. பார்க்கின்ற அத்தனை பொருட்களும் அழியக்கூடிய பொருட்கள், அதன் மீது நமக்கு பற்று வரக்கூடாது. உங்கள் மனநிலை அதுபோல விடுபட்டதாக இருக்க வேண்டும். அளவு கடந்த மகிழ்ச்சி இருக்க வேண்டும். அளவு கடந்த மகிழ்ச்சி இருக்க வேண்டும். பாயிண்ட் 2, காலன் தலைமீது நின்றுள்ளான். காலன் தலைமீது ரெடியாக நிற்கிறாரு.
காலன் தலைமீது நின்றுள்ளான். எனவே சுப காரியத்தில் தாமதம் செய்யக்கூடிய, நல்ல காரியங்கள் செய்ய வேண்டுமென்றால் அதில் தாமதம் கூடாது, உடனே செய்ய வேண்டும். நாளைக்கென்று ஒத்தி போடக்கூடாது, நாளை என்று ஒத்தி போடக்கூடாது. வரதானம், புத்திசாலியான பாபாவிடம் புத்திசாலித்தனத்தை காட்டுவதற்கு பதிலாக உணரக்கூடிய சக்தியின் மூலமாக அனைத்து பாவங்களிலும் விடுபட்டவர் ஆகுக. அதாவது வரதானம் கொடுக்கின்றார் இறைவன். வரதானம் எப்படி கொடுக்கின்றார்? புத்திசாலியான பாபாவிடம், அதாவது புத்திசாலியான இறைவனிடம் புத்திசாலித்தனத்தை காட்டுவதற்கு பதிலாக புத்திசாலித்தனமான இறைவனையே நான் புத்திசாலி, நீ எல்லாம் புத்திசாலி, நான் தான் புத்திசாலி அப்படின்னு நினச்சிட்டு மக்கள் அவர்கிட்டயே போய் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்டுவதற்கு பதிலாக, அப்படி காட்டக்கூடாது. அதுக்கு பதிலாக உணரக்கூடிய சக்தியின் மூலமாக அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டவர் ஆகுக. அதாவது இறைவனிடையுமே நான் உன்னை விட நான் புத்திசாலி அப்படின்னு சொல்லக்கூடாது, அப்படி நினைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நீ உணரணும், உன்னுடைய சக்தியின் மூலமாக அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டவர் ஆகுக. இது வரதானம். இதனுடைய விளக்கம், சில குழந்தைகள் புத்திசாலியான இறைவனிடமே புத்திசாலித்தனத்தை காட்டுகின்றனர். எவ்வளோ அழகாக சொல்கிற பாருங்க. சில குழந்தைகள் புத்திசாலியான இறைவனிடமே நான் புத்திசாலி என்று தனது புத்திசாலித்தனத்தை காட்டுகின்றனர். தன்னுடைய வேலையை செய்து கொள்வதற்காகவும் தன்னுடைய பெயரை நல்லதாக காட்டுவதற்காகவும் அந்த நேரத்தில் உணர்கின்றனர். ஆனால் அந்த உணரும் தன்மையில் சக்தி கிடையாது. அப்படி உணர்கின்ற போது சக்தி கிடையாது. எனவே மாற்றம் ஏற்படுவதில்லை. நான் செய்வது சரியில்லை என சிலர் புரிந்து கொண்ட காரணத்தினால் என்னுடைய பேர் கெட்டுவிடாது, அதாவது இறைவன், நான் என்றால் இறைவன் செய்வது சரியில்லை என சிலர் புரிந்து கொண்ட காரணத்தினால் அவர் செய்கின்ற அவருடைய பெயர் கெட்டுவிடாது, இறைவனுடைய பெயர் கெட்டுவிடாது என நினைக்கின்றனர். எனவே தன்னுடைய மனசாட்சியை கொன்று விடுகின்றனர். அதாவது தன்னுடைய மனசாட்சியை கொன்று விடுகின்றனர். இதுவும் பாவக்கணக்கில் சேமிப்பாகிறது. அக்கௌண்டில் ஏறிடும், பாவக்கணக்கு அக்கௌண்டில் கிரெடிட் ஆயிரும். எனவே புத்திசாலித்தனத்தை விட்டு உண்மையான உள்ளத்தின் மூலமாக உணர்வதினால் தன்னை மாற்றம் செய்து பாவத்திலிருந்து விடுபட்டு விடுவீர்களாக. எவ்வளோ அழகாக இறைவன் நம் மக்களை, மனிதனை நிர்ணயித்திருக்கின்றார் பாருங்க. அதாவது எந்த காரணம் கொண்டும் இறைவனை நாம் புத்திசாலி, நாம தான் புத்திசாலி, இறைவன் புத்திசாலி இல்லை என்று நினைக்கக்கூடாது என்பதை இந்த வரதானத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்லோகன்: வாழ்க்கையில் விதவிதமான பந்தனங்களிலிருந்து விடுபட்டு இருப்பதே ஜீவன் முக்தி நிலையை அடைவதாகும். வாழ்க்கையில் விதவிதமான பந்தனங்கள், சொந்தங்கள், பந்தனம் என்றால் உறவினர்கள், சொந்தங்கள், அவர்களிடம் இருந்து விடுபட்டு இருப்பதே ஜீவன் முக்தி நிலையை அடைவதாகும். முக்தி நிலையை அடைவதாகும். ஜீவன் முக்தி நிலையை அடைவதாகும். நன்றி. பாபா எவ்வளோ அழகாக அந்த இன்னைக்கு இந்த முரளியில் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. எப்படி மக்கள் நடக்கிறாங்க, மனிதர்கள் எப்படி நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள், அவர்களை எப்படி திருத்த வேண்டும் என்பதை மிக தெளிவாக அழகாக எடுத்துரைக்கின்றார். நீங்கள் நேரம் கிடைத்தால் இன்றைய தமிழ் முரளி டுடே அப்படின்னு யூடியூப்பில் சென்று பார்த்தீர்களா, நான் இப்போது சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் நீங்கள் கேட்கலாம், படிக்கலாம், பார்க்கலாம். மூன்று விதமாக இருக்கின்றது. வீடியோ இருக்கின்றது, ஆடியோ இருக்கின்றது. நீங்கள் ஆடியோ மூலம் கேட்கலாம், வீடியோ மூலம் பார்க்கலாம். இதை நான் உங்களுக்கு சுருக்கமாக தேவையான முக்கியமான பாயிண்டை மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மினிமம் 30 நிமிடம் இந்த வாணியை முழுமையாக படிக்க வேண்டும். பிடிஎஃப்லையும் வருகின்றது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு இறைவன் கொடுக்கின்றார். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால், குடும்பம் நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் இதை படியுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.